தனியாக ஒரு பைட்டு. இது எதுக்காக எடுக்கிறேன்னா, காரில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், ஏசி போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன், வைப்ரேஷன் இருக்குது, அதனால் வந்து வீடியோ ஆடிக்கிட்டு இருக்கு, சைடில் வண்டி போயிட்டுருக்கு. நானே இந்த வீடியோ போட்டு பார்க்குறப்போ இது வந்து இதை டிரைவிங்கில் எடுத்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதனால் இந்த வீடியோ நான் வந்து இப்போது எக்ஸ்ட்ரா ஒரு பைட் எடுத்து ஆட் பண்ணுறேன். பாருங்கள், கார் நிற்கிது, இந்த பக்கமும் வீடுங்கள்லாம் இருக்குது, இந்த பக்கம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ வண்டி டிரைவிங்கில் இல்லை, நின்றுக்கிட்டு இருக்கு. நாள் ஒரு மேனி பொழுது ஒரு வண்ணமாக அரசு காட்டா டெய்லியும் ஒன்று ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். சில நேரங்களில் அது அருவருக்கத்தக்க விதமாக இருக்கும், சில நேரங்களில் முகம் சுழிக்கும் வைக்கிற வகையில் இருக்கும், சில நேரங்களில் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு நிகழ்வு தான் நேற்று நடந்திருக்கு. அதாவது புதுசாக ஒரு நடிகர் ஒருத்தர் இருக்கார், கோமாளி நடிகர். ஆல்ரெடி அரசியல் கோமாளி ஆயிரம் பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். இவங்களெல்லாம் வச்சு இவங்க பண்ணுற கோமாளி தனத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்மளால் ஒவ்வொரு நாளையும் கடத்துறதுக்கு எவ்வளோ சங்கடமாக இருக்குன்றது நம்ம எல்லாம் பார்த்துட்ருக்கோம். சில நேரங்களில் சந்தோஷமாக இருக்குது, அது வேறு விஷயம். இருக்கிற கோமாளி பத்தாதுன்னு இப்போ ஒரு கோமாளி புதுசாக வந்திருக்கு. அந்த கோமாளி என்னன்னா இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு கட்சி ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பித்து என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவன் பண்ணுறது பண்ணிட்டோம், பரவாயில்ல. சினிமாவில் இருந்தோம், விதவிதமாக விக் வச்சோமா, முட்டியை போட்டு டான்ஸ் ஆடினோமா, காசை பார்த்தோமான்னு இல்லாமல் கோமாளித்தனம் பண்ணுறதுக்காக அரசியலுக்கு வந்திருக்காப்புல. வரட்டும், நல்ல விஷயந்தான். ஜனநாயக நாட்டில் அரசியலுக்கு யாருன்னா வரலாம், எல்லாரையும் வரவேற்க வேண்டியது நம்மளோட கடமை. என்ன பேசுகிறாங்கன்னு உத்து நோக்கணும்னு தான் நாங்கள் இத்தனை நாள் அவரை பற்றி சீண்டாமல் வச்சுட்டு இருந்தோம். முத முதல்ல நேற்று தான் பேசியிருக்காப்புல. அதாவது மே மாநாட்டில் பேசினதெல்லாம் ஓகே, அது வந்து ஒரு அரிய அறிமுக உரையாக நம்ம எடுத்துக்கலாம். களத்தில் என்ன பேசுறாருன்னு பார்க்கலான்ட்டு வெயிட் பண்ணோம். எப்பவுமே களத்தில் வந்து அவங்க சார்பாக சில தம்பிகள் பேசுவாங்க, இது யாதுன்னு பேசுவாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே இந்த காது தானே, இந்த காது நீ என்ன வேணால் பண்ணு, இது உனக்காக வாடகை விட்டுருக்கேன்னு சொல்லிட்டு அமைதியாக விட்டு அமைதியாக இருப்போம் நம்ம. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சார் வந்து ஒரு விமான நிலையத்துக்கு போராட்டம் பண்ணுற மக்களை பார்க்க போகிறதா சொல்லி போயிருக்காரு. தப்பு ஒன்றும் இல்லை, போராட்டம் பண்ணுற மக்களை வந்து ஒரு கட்சியோட தலைவர் வந்து பார்க்கறது ஒரு நியாயமான செயல், ஜனநாயக வழியில் அதை வந்து வரவேற்கக்கூடிய செயல் தான், தப்பு இல்லை. ஏன்னா எல்லா கருத்துக்கும் சரியான எதிர்கருத்து இருக்கணும். ஏன்னா அதுதான் ஜனநாயகத்துக்கு நல்லது. வெறும்னே வந்து ஆளும் வர்க்கத்தோட க கருத்தோ இல்லை வந்து ஆண்ட வர்க்கத்தோட கருத்தோ மட்டுமே இருக்கக்கூடாது, ஆப்போசிட் கருத்தும் இருக்கணும். அதனால தான் சட்டமன்றத்தில் எதிர்கட்சி ஆளுங்கட்சின்னு ரெண்டு கட்சி இருக்குது. எப்பவுமே சட்டமன்றம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னா எதிர்கட்சி வலுவாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து எல்லா திட்டத்துக்கும் ஒரு எதிர்கருத்து இருக்கிறது நல்ல விஷயம்தான். அது மக்களுக்கு பயன்படாத வகையில் இருக்கலாம், மக்களுக்கு பயன்படுற வகையில் இருக்கலாம், மக்கள் போராடுற வகையில் இருக்கலாம், அது என்ன வேணா இருக்கலாம். அது மக்களோட கருத்து. இதுக்கு ஆதரவு தரத்துக்கு ஒரு கட்சியோட தலைவர் போயிருக்காரு, போகிறது பிரச்சனை இல்லை.
அவர் போய் என்ன பேசியிருக்காருன்னா, விமான நிலையம் வர்றது எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு விமான நிலையம் வேணும், அது பரந்தூரில் வேணாம் தான் நான் சொல்கிறேன் அப்படின்றாரு. ஏன்னா எனக்கு புரியல, இப்போ வே விமான நிலையம் பரந்தூரில் வேணாம்னா வேற எங்கே பரங்கிமலையில் இருக்க முடியும்? என்ன அறிவு இருக்கிறவன் எவனாவது இந்த வார்த்தையை சொல்லுவானா? இப்போ விமான நிலையம் இப்போ வந்து சர்வதேச விமான நிலையம் இல்லாமல் நம்ம நாட்டில் வந்து சின்னதாக ஒரு இப்போ ஆயிரம் ஏக்கரில் ஒரு விமான நிலையம் இருக்குது, அதை தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அதில் வந்து டொமஸ்டிக்கு, பக்கத்துலேயே கார்கோ எல்லாமே அங்கே தான் இருக்குது. இப்போ வந்து ஒரு சர்வதேச விமான நிலையம் நமக்கு இல்லாமல் இங்கேருந்து நம்ம பெங்களூர் போயிட்டு அங்கேருந்து நம்ம வெளிநாடுகளுக்கு போகிற சுச்சுவேஷன் இருக்குது. பெங்களூரோ ஹைதராபாடோ போயிட்டு தான் நம்ம போகிற மாதிரி இருக்குது. இதே போல் விமான நிலைய ஷிஃப்டிங்கும் இன்னும் தமிழ்நாடு ஒன்றும் ஃபஸ்ட்டு பண்ணல. ஆல்ரெடி கர்நாடகா பண்ணிட்டான், ஹைதராபாத்லேருந்து ஃபைசாபாத்துக்கு அவன் மாற்றிட்டான். எல்லாமே வந்து அடுத்தடுத்து வளர்ச்சியை நோக்கின திட்டங்களை வந்து கொண்டு போயிட்டு தான் இருக்காங்க. சரி, நாம் பரந்தூரில் வேணாம் அப்படின்னா வேறு எங்கே பண்ணலாம்? சார் இத்தனை வருஷம் நடிச்சதில் எங்கேயாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் இடம் வாங்கி வச்சிருந்தா சொல்லலாம்ல, அங்கே கவர்மெண்ட்டுக்கு பண்ணணும்ல. ஐயா ஐயா தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காக தமிழ்நாட்டு மண்ணு கொடுத்த தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த பணத்தில் நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு வாங்கி வச்சிருக்கேன், அரசாங்கத்துக்கு இலவசமாக தானம் தரேன், அரசாங்க சார்பாக ஒரு விமான நிலையம் கட்டுங்கன்னு தானம் கொடுக்கலாம்ல. கட்டிட்டு அதை அவர் பேரோட வச்சுக்கலாமே, தப்பு இல்லை, அரசாங்கத்துக்கு கேட்கலாமே. புரியல எனக்கு. பரந்தூரில் கூட வேறு எங்கேயா வரணும்? ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் இடம் ஒரு ஸ்ட்ரெச்சில் வேணும். அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் இடம் ஒரே ஸ்ட்ரெச்சில் வேணும். இதுதான் விஷயம். ஒரே ஸ்ட்ரெச்சில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் இடம் காலியாக இருக்குது, அது ஓகே. அங்கே இருக்கிற மக்களுக்கான அரசாங்க நிர்ணயிக்கப்பட்ட அடிப்படை விலையை கொடுக்க தான் போகிறாங்க. என்னோட புரிதலுக்கு உட்பட்டு அரசாங்க அடிப்படை விலையை தாண்டி இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட்டு ரொம்ப எடுக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து இருமடங்காகவும் இல்லை மும்மடங்காகவும் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து டிபெண்ட்ஸ், அதாவது அந்த மக்களோட கோரிக்கையை பொறுத்து. ஏன்னா மக்கள் பயன்பாட்டுக்காக தான் திருப்பி அங்கே விமான நிலையம் கட்டுறாங்க. இதில் வந்து சொந்தமாக திரு ஸ்டாலின் அவர்களோ இல்லை திரு எடப்பாடி அவர்களோ திரு மோடி அவர்களோ இல்லை அரசியல்வாதிகள் மட்டும்தான் பயன்படுத்த முடியும், இல்லை பணக்காரர்கள் மட்டும் தான் பயன்படுத்த முடியும் அப்படின்ற என்ன இதுல அங்கே வந்து ஏர்ஃபோர்ஸ் ஏர்போர்ட் கட்டலை. இது வந்து அனைவருக்குமான ஏர்போர்ட் தான், அரசாங்கத்தால் கட்டப்படுது. அதில் வந்து வருமானம் வரப்போகுது. ஸோ ஏர்போர்ட்டை சுற்றி அந்த ஏரியாவில் டெவலப்மெண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது வெறுமனே வந்து ஒரு அழிவு திட்டமாக நீங்கள் யோசிக்கிறது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. ஏன்னா ஏர்போர்ட் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் ஏர்போர்ட்டே வேணாம் நீங்கள் பேசுனீங்கன்னா மிஸ்டர் கோமாளி அவர்களே, தா தா கா தா வா கா அப்படின்னு வச்சுருக்கீங்க கட்சி பேர்லாம், ஓகே. ஏர்போர்ட்டே வேணான்னு பேசுனீங்கன்னா ஓகே, உங்களோட வாதம் ஏற்றுக்கிறோம். ஏன்னா ஆல்ரெடி ஒன்று இருக்குதுல்ல, எதுக்குயா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா ஓகே, அது சரியான தானே பேசுகிறாருன்னு நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். வேணும், ஆனால் இங்கே வேணாம் அப்படின்னா வேறு எங்கே வேணும்னு சார் சொல்லணும் இல்லைங்களா? அப்படியே வரலாம் இல்லையா, செய்யலாம் இல்லையா, அப்படிலாம் நல்லா வீரவசனம்லாம் பேசுகிறீங்க. ஏங்க செயல் திட்டம் வேணுங்க, என்ன செய்ய போகிறோன்னு செயல் திட்டம் வேணும். கேட்டால் ஒரு த சின்ன பையன் பேசினாரு, அதை பார்த்து பிடிச்சி போயிடுச்சு, அதனால தான் வந்தேன். சார், அரசியல் அறிவாளிகள் மட்டுமே இருக்க வேண்டிய இடம் கிடையாதுங்க. எங்களை மாதிரி கோமாளிகளும் இருக்கலாம். ஏன்னா எங்களை மாதிரின்ற கோமாளிங்கன்னா நீங்களும் அது கூட தான் இருக்கீங்க. அதனால தான் நான் என் கூட எங்கள் என் கூட தான் உங்களை சேர்த்துக்கிறோம். ஸோ அரசியல் வந்து மக்களுக்கு பயன்பெறும் வகையில் இருக்கலாம், தப்பு இல்லை. மக்களை குழப்பும் வகையில் இருக்கக்கூடாது. இன்னைக்கு இருக்க பெரும்பாலும் அரசியல்வாதிகள் மக்களை குழப்பிக்கிட்டு தான் இருக்காங்க. எதுக்கு அது தெரியல. நல்லா இருக்க நாட்டில் திடீர்னு பெரியாரை பற்றி எடுத்து பேச வேண்டியது, திடீர்னு எங்கேயாவது ஒரு சாதிய கலவரத்தை தூண்ட வேண்டியது, திடீர்னு எங்கேயாவது வந்து ஒரு நான் தேவையில்லாத ஒரு விஷயத்த பண்ண வேண்டியது, திடீர்னு நான் தான் போயிட்டு ஆமாக்கறி தின்ட்டு வந்தேன்னு சொல்ல வேண்டியது, இப்படியே சொல்லி சொல்லி மக்களை குழப்பத்திலேயே வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ என்னைக்கு தான் தெளிவான ஒரு முடிவு எடுக்க போகிறான் மக்கள்? அதாவது தலைமை பொறுப்பில் இருக்கிற நீங்களாம் வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பண்ணவே கூடாதுங்க. தலைமைக்குன்னு ஒரு அழகு இருக்குது. இப்போ நாளைக்கு நீங்கள் முதல்வர் ஆனாலும் உங்களோட ஆட்சியில் சில செயல் திட்டங்கள் கொண்டு வந்தது ஆகணும், வந்து தான் ஆகணும். வளர்ச்சிக்கு தேவை, அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த திட்டங்களை நீங்கள் கொண்டு வரப்போ இதே போல் மக்கள் எதிர்ப்பு வரும். அன்னைக்கு எதிர்கட்சி இதே போல் எதனா செஞ்சான்னு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அங்கே இருந்துட்டு இது எதிர்கட்சி வந்து திட்டமிட்டு செய்யுதுன்னு சொல்லுவீங்க இல்லையா? அதே போல தான் நீங்கள் மக்களை பார்க்க போயிருக்கீங்க, மக்கள்கிட்ட வந்து உங்களோட குறைகளை கேட்க போயிருக்கீங்க. நீங்கள் மக்களோட மக்களாகவே இல்லைங்க. ஒரு பேரிகார்டு போட்டீங்க, மக்கள் அந்த பக்கம் அங்கே ரெண்டு கிலோமீட்டர் அங்கிட்டு நின்றுட்டு இருக்கான், இந்த பக்கம் ஒரு நாலு கிலோமீட்டர் அங்கிட்டு நின்றுட்டு இருக்கான். என்ன இதெல்லாம்? நீங்கள் எங்க மக்களோட முதல்ல மிங்கிள் ஆகுங்க சார். தற்குறி வெற்றி கழகம் தயவு செய்து மக்களோட மிங்கிள் ஆகுங்க, மக்களோட உணர்வுகளோட கனெக்ட் ஆகுங்க. நீங்கள் வந்து வேற எங்கேயாவது கனெக்ட் ஆவீங்க, திடீர்னு கிளம்பி கோவா போவீங்க, திடீர்னு கிளம்பி தலை பொங்கலுக்கு போவீங்க, அங்கெல்லாம் போவீங்க, அங்கெல்லாம் கனெக்ட் ஆவீங்க. எங்களோட உணர்வுகள் கூட கனெக்ட் ஆகுங்க நீங்கள், சரிங்களா? நீங்கள் இதெல்லாம் எங்க கூட கனெக்ட் ஆகாமல் வெறுமனே வந்து துண்டை சுற்றுறதுனாலையும் செய்யலாம் இல்லையா வரலாம் இல்லையா அப்படின்னு சொல்கிறதுனாலையும் நீங்கள் ஹீரோ ஆகிட மாட்டீங்க சார். சினிமாவில் நீங்கள் ஹீரோவாக இருக்கலாம், சரிங்களா? மக்கள் மனதை வெல்ல வேண்டும் என்றால் மகத்தான தலைமைத்துவம் வேண்டும். அது உங்ககிட்ட இருக்குதுன்றத இது வரைக்கும் நீங்கள் காட்டல. இதுக்கப்புறம் நீங்கள் காட்டுங்க. அது சரியாக இருந்தால் மக்கள் உங்களை அங்கீகாரம் பண்ணுவாங்க. அதை அங்கீகாரம் செஞ்சு உங்களுக்கான ஆதரவு கொடுத்து உங்களை முதல்வராக கூட ஆக்குவாங்க, சரிங்களா? அதை விட்டுட்டு கோமாளித்தனம் பண்ணாதீங்க. தயவு செய்து சொல்கிறேன், திரு தற்குறி வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்களே, தயவு செய்து சொல்கிறேன், தற்குறித்தனமாக நீங்களும் இருக்காதீங்க. உங்களோட தொண்டர்கள் தான் தற்குறிகளாக இருக்கிறாங்கன்னா நீங்களும் தற்குறித்தனமாக இருக்காதீங்க. தயவு செய்து செயல் திட்டம் என்ன, அரசாங்கத்தோட திட்டம் என்ன, அதோட முழு வரைவு என்ன, இந்த திட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டது, அது என்னென்ன காரணால ஸ்டாப் ஆச்சு, இப்போ திருப்பி ஏன் கொண்டு வராங்க, சரிங்களா? இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பங்கீடு என்ன, ஸ்டேட் கவர்மெண்ட்டோட பங்கீடு என்ன, இல்லை இதை நீங்கள் மாற்றணும்னு சொல்கிறீங்களா, பரவாயில்ல, இதை மாற்றுறதுக்கான சாத்தியக்கூறு வேற எங்கன்னா இருக்கா, அதை நீங்கள் வந்து சொல்லலாம், தப்பு ஒன்றும் இல்லை. இதுக்கு மாற்றுறதுக்கு இங்கே சாத்தியக்கூறு இருக்குது, இந்த இடத்துல இடம் இருக்குது, நான் வேணால் பேசி புரோக்கரிங் பண்ணி தரேன் அப்படின்னு பேசுங்க, தப்பு இல்லை. ஏன்னா ஜனநாயக நாட்டில் வந்து எல்லாரும் பேசலாம், எல்லாமே என்ன வேணால் பண்ணலாம். நீங்கள் எப்படி பேசுங்களோ அது நானும் பேசிக்கிட்டு இருக்கேன், பேசுவேன், சரிங்களா? தயவுசெய்து சொல்கிறேன், அரசியல் பிழைப்போருக்கு அறம் கூற்றாகும். இது வந்து ரொம்ப முக்கியம். அறத்தோடு அரசியல் பண்ணுங்க. நன்றி.